Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதாவதுட்டு இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம அரசி வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்பா கிட்ட இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்கக்கூடாது, குமரவேல் பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்ற விஷயத்த சொல்லலான்னு போகிறாங்க. அந்த சமயத்தில் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து தலைக்கேறுது. இதை பார்த்து தான் அரசி ரொம்பவே வந்து பயந்துடுறாங்க. சொல்ல போன விஷயத்த சொல்லாமே வந்து அரசி வந்து வந்துடுற போகிறாங்க. என்னப்பா ஒரு மாதிரி டல்லாக இருக்க, சரியாக வேற சாப்பிட்றது இல்லையாமே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவசர அவசரமாக இந்த கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாவது வருத்தமாப்பா, ஒருவேளை இந்த கல்யாணம் பிடிக்கலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைப்பா, எனக்கு எது பண்ணாலும் நீங்கள் நல்லது தான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து சொல்லாமையே வந்து ரூமுக்கு வந்து போயிடுறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜு வந்து நோட் பண்ணுறாங்க. ஏற்கனவே நம்ம கேட்டதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா திரும்பவும் எதுக்கும் ஒரு வாட்டி கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு போயிட்டு அரசுக்கிட்ட ரூமில் வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு ராஜு, ஏதாவது உனக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை அண்ணி அப்படின்னு அரசி வந்து மறைக்கிறாங்க. மீனாவுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்துடுறாங்க. என்னாச்சு ராஜு, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா, இவ ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்கா, என்னென்னு கேட்டால் உண்மையை வந்து சொல்லவே மாட்டேன்றா அப்படின்னு கேட்குறாங்க. என்னாச்சு அரசி, எந்த பிரச்சனையும் இருந்தாலும் என்ன எங்ககிட்ட சொல்லு, நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் அப்பாவும் அம்மா கிட்டே சொல்கிறத விட அண்ணிக்கிட்டேயே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அண்ணி வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்டேயும் ராஜுக்கிட்டேயும் உண்மையை வந்து சொல்கிறாங்க. அரசி, அண்ணி இந்த மாதிரி குமாரால் தான் பிரச்சனை அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போவே நினச்சேன், நான் குமாரால தான் பிரச்சனையான்னு கேட்டும்போது நீ இல்லைன்னு சொன்னியே, என்ன பண்ணா சொல்லு அப்படின்னு ராஜு வந்து கேட்குறாங்க. இப்போ அரசி வந்து உண்மையை சொல்கிறாங்க. அக்கா, அவன் நானும் குமாரும் இருக்கிற ஃபோட்டோ அவனுடைய ஃபோனில் இருக்குது, அதை வந்து பார்த்தீங்களா அவன் தப்பு தப்பாக எடிட் பண்ணி ஃபோட்டோ அனுப்பி சுகன்யா மூலியமாக என்கிட்ட காட்டி என்னை பிளாக்மெயில் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஃபோனுக்கும் அனுப்புகிறேன்னு வேற சொல்கிறான். இதை வச்சுக்கிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணுறான். அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நான் இதை போஸ்டர் அடித்து ஒட்டுவேன், இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மீனாவுக்கும் ராஜுக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிற அரசி அப்படின்ட்டு. ஆமாம் நீ இப்போ தான் கால் பண்ணி சொன்னான், அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லலான்னு போனால் அப்பா இருக்கிற மனநிலையில் இதை சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு நான் வந்துட்டேன். இது சொல்லி அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்கும் அண்ணி அப்படின்ற மாதிரி அரசி சொல்கிறாங்க. வேணாம் வேணாம், நீ மறந்து கூட அந்த தப்பை பண்ணிடாத, நீ போயிட்டு மாமா கிட்ட சொல்லவே சொல்லாத, இதை எப்படி டீல் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அண்ணி, அண்ணா கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அண்ணனுங்கிட்ட சொல்கிறத விட நாம் இதை சதீஷ்கிட்டே வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன அண்ணி, நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போது சதீஷ்கிட்ட நாம் அந்த உண்மையை சொன்னால் சதீஷ் என்னை ஏதாச்சும் தப்பாக எடுத்துக்க மாட்டாரா அப்படின்னு கேட்குறாங்க. உடனேவும் மீனாவும் ராஜு இருந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, அண்ணனுங்கிட்ட சொல்கிறத விட சதீஷ்கிட்டே நம்ம சொல்கிறது மேல். ஏன்னா ஏற்கனவே உன்னை பற்றின உண்மை எல்லாமே அவனுக்கு தெரியும், அது தெரிஞ்சுமே உன்னை ஏற்றுட்ருக்கான் சதீஷ். இப்போவும் இந்த விஷயத்தை பற்றி நம்ம சொன்னாலும் அவன் எதுவுமே வந்து தப்பாக எடுத்துக்க போகிறதில்ல, கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு யோசிச்சு பார்த்துட்டு சரி அண்ணி, சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நீ உடனே கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நம்ம சதீஷ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. சதீஷ்க்கு கால் பண்ணி வந்து அரசி வந்து விஷயத்த வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நீங்கள் நான் சொல்கிற இடத்துக்கு வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போ அரசியை வர சொல்லிட்டு மூணு பேருமே அரசி கூட அதாவது சதீஷ்கிட்ட வந்து போகிறாங்க. சதீஷ்கிட்ட போனதுமே அங்கே விஷயத்த வந்து சொல்கிறாங்க. ஒரு விஷயத்த கேள்விப்பட்டதுமே எதுக்காக இவன் இப்படியெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசியை திரும்பவும் அவன் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல அவனுக்கு விருப்பமே இல்லை, திரும்பவும் அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் இவன் இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜ் இருந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு சதீஷ், நீ அரசி எதுவும் தப்பாகவே எடுத்துக்காத, ஏன்னா அரசி அந்த மாதிரி பிள்ளைலாம் கிடையாது, எங்கள் பேச்சை கேட்டு அந்த பிள்ளை ஒதுங்கி தான் இருக்குது, என் அண்ணன் மேலே தான் தப்பாக இருக்கும், அவன் தான் இதெல்லாம் வேணும்ன்ட்டே பண்ணுறான் அப்படின்னு சொல்லவும், என்ன உன் அண்ணனை பற்றி நீங்களே இப்படி பேசுகிறீங்களே அப்படின்ட்டு, என் அண்ணனாக இருந்தாலே அவன் ஒரு பொறுக்கி, அவன் வந்து சரியில்லை, அவன் இப்படி பண்ணக்கூடிய ஆள் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எதுவுமே நம்பாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். நான் எதுக்காக அரசி தப்பாக எடுத்துக்க போகிறேன், நான் எதுக்கு பார்த்தாலே தெரியுது எலிட்டுன்னு சொல்லிட்டு, இது யாராச்சும் நம்புவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது உங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு ஊர் உலகத்துக்கு தெரியாது இல்லைங்களா. இதை பார்த்தா எல்லாருமே இந்த புள்ள அவங்க கூட ஊர் சுற்றி இருக்குன்னு தானே எல்லாருமே நினைப்பாங்க. நீங்கள் அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி, அதனால தான் நாங்கள் இந்த விஷயத்த உங்ககிட்ட வந்து சொன்னோம், இதுக்கு என்ன வழின்னு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லுவோம். என்ன எல்லாத்தையுமே என்கிட்டயே கேட்குறீங்களே, நீங்களும் சொல்லுங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு, நீங்கள் எது பண்ணாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து நிற்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மீனாவும் அதாவது அரசியும் ராஜி எல்லாருமே பிளான் பண்ணி சதீஷோடு சேர்ந்துட்டு நீ வந்துட்டு குமாருக்கு கால் பண்ணி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்ற விஷயத்த சொல்லு அரசி அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா நீங்கள் அவனுக்கு ஃபோன் பண்ணி பேச சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அரசி. இல்லை, நீ அவனுக்கு கால் பண்ணி பேசினா அவன் வந்துட்டு நடந்த விஷயங்களை ஏதாச்சும் அவன் வாயாலே உளாருவான், ஏன்னா என்னுடைய அந்த பண விஷயத்துலையும் நான் லஞ்சம் வாங்கினான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்துலையும் அவன் வாயால் தான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன். அவன் கண்டிப்பாக ஏதாவது அவன் வாயாலே உளாருவான். நம்ம இதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு நம்ம காட்டி நம்ம அவனை பிளாக்மெயில் பண்ணலாம், நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. உடனேவும் எல்லாருக்கும் இந்த யோசனை சரி அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. நம்ம அரசி குமாருக்கு கால் பண்ணி, நான் உங்ககிட்ட பேசணும், நீங்கள் எங்கே இருக்கீங்க, இப்போ நேரில் பார்த்து பேச முடியுமா, வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சொல்லு அரசி, நீ ஃபோன் பண்ணுவேன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும், இவ்வளோ கூடிய சீக்கிரம் ஃபோன் பண்ணுவேன்னு தெரியாது. எப்படி நான் எடிட் பண்ணி அனுப்புகிற ஃபோட்டோ ஓகேவா, நல்லா இருக்குதா, எப்படி இது அனுப்புனதுனால தானே நீ வந்துட்டு இப்போ எனக்கு இது கால் பண்ணியிருக்க, கண்டிப்பாக தெரியும் நீ சதீஷை விட்டுட்டு என்ன கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு, நான் எங்கே வரணும்னு சொல்லு, எதுக்காக வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வாங்க, நான் விஷயத்த நேரில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி வர வைக்கிறாங்க. இப்போது எல்லாத்தையுமே வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ ரொம்ப முக்கியம் நமக்கு, இதை காட்டி தான் நம்ம அவனை பிளாக்மெயில் பண்ண போகிறோம். நீ இந்த வீடியோவை பத்திரமா வச்சுக்க அரசி, நாங்கள் எல்லாரும் போய் மறைஞ்சிக்கிறோம், அவன் வந்தான்னா நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் மறைஞ்சிக்கிறாங்க. அவன் வந்ததுமே, என்ன அரசி எப்படி இருக்க, கல்யாண பிஸியில் ரொம்ப களியாக இருக்க போலக்குது அப்படின்ற மாதிரி நக்கலாக பேசுகிறாங்க. இப்போ எதுக்காக இந்த ஃபோட்டோலாம் எடிட் பண்ணி என்ன இப்படி பிளாக்மெயில் பண்ணி வச்சுருக்க, ஒழுங்காக அது எல்லாத்தையும் டிலீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. டிலீட் பண்ணுறதா, நான் எதுக்காக டிலீட் பண்ணணும், இதெல்லாம் நாம் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் நிஜமாக சொல்லு, இந்த ஃபோட்டோலாம் நாம் சேர்ந்து எடுத்தோமா அப்படின்னுட்டு அரசி கேட்குறாங்க. நான் ஒரு நாளும் உன் கூட இந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்ததே இல்லையே அப்படின்னு அரசி சொல்லவும் உடனே குமார் இருந்துட்டு சொல்கிறாங்க, அது எனக்கு மட்டும்தானே தெரியும், இந்த ஊர் உலகம்லாம் நம்புமா, இந்த ஃபோட்டோவை அனுப்பிச்சா நீயும் நானும் சேர்ந்து சுற்றினதா தானே நினைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் அரசி இருந்துட்டு, இங்கே பாரு, இதெல்லாம் டிலீட் பண்ணிடு, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, என் அப்பா அம்மா பேச்சை கேட்டு நான் சதீஷை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, ஒழுங்காக ரிலேட் பண்ணி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் உடனே பயங்கர கோவம் வந்துட்டு நம்ம குமார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் நீ என்ன அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் என்னை வர சொன்னியா, இங்கே பாரு ஆசிட் மூஞ்சிலே ஊற்றிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் எல்லாருமே வந்து குமாரை மடக்கி பிடிச்சி அவங்கள அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்போ எதுக்காக என்னை அடிச்சிட்ருக்கீங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு குமார் வந்து பயங்கர கோவத்தோட எல்லாருமே தடுத்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது சதீஷ் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, எதுக்காக நீ இந்த ஃபோட்டோவெல்லாம் அரசிக்கு அனுப்பி பிளாக்மெயில் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நீ என்னதான் ஃபோட்டோவை அனுப்பிச்சு அரசி பிளாக்மெயில் பண்ணாலும் நான் கண்டிப்பாக அரசியை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன். ஏன்னா அரசி என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா, அரசியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ ஒழுக்கங்கெட்டவன்னு எனக்கும் தெரியும், அதனால தான் உன்னை இங்கே வர வச்சு பிளான் பண்ணோம். இங்கே பாரு, நீ பேசுனது எல்லாமே இதில் ரெக்கார்ட் ஆகிருக்கு, நீ கேட்டியா, நீ உன் வாயாலே நீ உண்மையை ஒத்துக்கிட்ட, இதை மட்டும் போலீஸில் காட்டினேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக நீ கம்பி எண்ண வேண்டியதாக தான் இருக்கும். ஒழுங்காக அரசியை விட்டுட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் டிலீட் பண்ணிவிட்டு இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து மிரட்டுறாங்க. நீ சொல்லிட்டா நான் கேட்டுடணுமா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி குமார் வந்து வாக்குவாதம் பண்ணுறாங்க. மீனா இருந்துட்டு உடனே பயங்கர கோவத்தோட, இங்கே பாரு, அன்னைக்கு அடித்து உன்னை கொன்று இருக்கணும், விட்டது தப்பாக போச்சு, திரும்பவும் இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தால் திரும்பவும் அதே மாதிரி உன்னை அடித்து கோமாக்கு போக வச்சுருவேன், ஒழுங்காக டிலேட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி ஃபோனை வாங்கி எல்லாத்தையுமே வந்து டிலேட் பண்ணுறாங்க. டிலேட் பண்ணிவிட்டு இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு அப்படின்னு எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. எல்லார்கிட்டேயும் இருக்கிற ஃபோட்டோ முதல்ல அந்த சுகன்யா சித்திக்கிட்ட இருக்கிற ஃபோட்டோவை டிலேட் பண்ணணும், இவங்ககிட்ட இல்லைன்னா அவங்கக்கிட்ட இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ உனக்கு எப்படி கிடச்சிச்சு, ஒழுங்காக சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நான் எல்லாமே எடிட் தான் பண்ணேன்னு அதிலே தான் சொல்லியிருக்கேன்ல, திரும்ப திரும்ப எதுக்காக என்ன இப்படி டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒழுங்காக எல்லோரும் என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி குமார் மூக்கொடைஞ்சு போய் அவங்கக்கிட்ட அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.